I want to believe we can rule the galaxy, move on from insanity. We can live our fantasies.
அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது இங்கிலீஷ் மீடியம். இது இங்கிலீஷ் சார் அவர் என்னமோ ஒரு விஷயம் உலகத்துக்கு சொல்ல வராது, அது என்னென்னு வந்து கேட்போம் வாங்க.
Keep your mouth shut. Don't open your mouth against your father and mother. Don't ever go to your father and mother, you did not do this, you did not do that. Because of you, I'm... Keep your mouth shut. You have no right, you have no authority. Keep your mouth shut. Now, I'm not living in a fantasy. I'm not saying every father is a great father. I'm not saying every mother is a great mother. Some of you might have had horrible stories. I can sympathize with that. But that does not give you the right to open your mouth. If you need to talk, vent it out to God. He is your father. But don't open your mouth and just talk about your father and your mother. Fear the Lord. I'm not saying fear your father. I'm saying fear the Lord and keep your mouth shut.
ஒரு இங்கிலீஷ் இதை பற்றி ஒரு கழிச்சு முடித்தார். அதுக்கு பின்னால் ஒரு அண்ணன் வந்து ஒரு நபர் வந்து என்ன செஞ்சால் மாஸ்க் போட்டு இன்னும் சீட் கார்டு கொண்டிருக்கிறார். என்னென்னு பார்ப்போம் வாங்க.
কেন এত দূরে পাই না যে তারে, খুঁজেছে সে নতুন ঠিকানা, ও তোমার ওই হাসি।
மாஸ்க் போட்டு கழித்தவரின் கதை முடிந்து விட்டது. அதுபோல் நாங்கள் பார்க்க போகிறது வாட்ஸ்அப் சாட்களை பற்றி. இப்போ வாட்ஸ்அப்பில் வந்து அதிகமான இந்த வீடியோ இதெல்லாம் நாங்கள் போட்டோம். ஆனால் வாட்ஸ்அப்புக்கு வந்த பிரச்சனைகள் அதை பற்றி இவர் இப்போ சொல்ல போகிறார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாட்ஸ்அப் வெட்டிங் ஸ்கேம் ரொம்ப வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. எஸ், நிறைய பேர் பல லட்சத்தை இழந்துட்டாங்க நண்பா. அப்படியே மொத்தமா பேங்க் அக்கௌண்ட்டை வலிச்சு எடுத்துட்டு போயிடுறாங்க. ஆல்ரெடி 4 ஸ்டேட்டோட போலீஸ் இதை பத்தின வார்னிங்கும் கொடுத்துட்டாங்க. இதுதான் வெட்டிங் கார்டு ஸ்கேம். ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து உங்க வாட்ஸ்அப்க்கு ஒரு வெட்டிங் கார்டு இன்விடேஷன் வரும். அது ஒரு APK file ஃபார்மேட்ல தான் வரும். நீங்க அதை டவுன்லோட் பண்ணும்போது பாக்குறதுக்கு ஒரு கல்யாண பத்திரிகை மாதிரி தான் இருக்கும். யாரோ உங்களுக்கு தெரியாம அனுப்பிச்சிட்டாங்கன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நீங்க அந்த APK ஃபைலை டவுன்லோட் பண்ணதுக்கு அப்புறம் உங்க போனுக்குள்ள பயங்கரமான மால்வேர் சாஃப்ட்வேர் இறங்கிரும். அந்த வைரஸ் உங்க போனுக்குள்ள வந்த உடனே உங்க personal details, photos, contacts, bank டீடைல்ஸ்னு எல்லாத்தையும் அந்த ஸ்கேமர் கைக்கு மாத்தி விட்டுரும். ராஜஸ்தான்ல இது மாதிரி முறையில ஒரு ஆள்கிட்ட 4.5 லட்சம் ரூபாய் திருடி இருக்காங்க. தெரியாத நம்பர்ல இருந்து APK file வந்து அதை தொடாதீங்க. ஈவன் உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் நம்பர்ல இருந்து வந்தா கூட அதை டச்சே பண்ணாதீங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க நண்பா.
உங்களுக்கு தெரியாதவரோடு நீங்கள் வாட்ஸ்அப்போ இல்லை வேறு தேவைகளோ வைத்துக்கொள்வதை கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளவும். அப்படி வச்சுக்கொள்கிறேன்டா உங்களை கேலரி மற்றும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் அந்த போன்ற விஷயங்களுக்கு நீங்கள் அன்லாக் பண்ணி வைத்துக்கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். நான்.